மனைவிமார்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நபி ஒரு வழிகாட்டின்னு சொல்கிறதுல நிச்சயமாக நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். அப்போது பார்த்துட்டு கேட்டாங்க, யார சொல்லா ஒரு கேள்வி. என்ன கேள்வி? யார சொல்லா, வானத்தில் எவ்வளோ நட்சத்திரங்கள் கிடக்குது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், நான் கூட பார்த்தேன், எண்ணவே முடியாது. இது என்ன முடியுமா? எண்ண முடியாத அளவுக்கு செதறி கிடக்குது. அப்போது அன்னை ஆயிஷா கேட்டாங்க, யார சொல்லலா, இந்த அளவுக்கு நன்மை செஞ்ச மனிதர்கள் இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? ஆயிஷாவுக்கு தெரியும் நம்ம வாப்பாவை தான் சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. நம்ம வாப்பா தான் அவ்வளோ அற்புதமான நிறைய நன்மை செஞ்சவங்க, நபி முதல்ல சொல்கிறதா இருந்தால் அபூபக்கரை தான் சொல்லுவாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நம்முடைய தந்தையினுடைய பேரை சொல்ல வச்சு என்ன செஞ்சிடணும், நம்ம அந்தஸ்தை உயர்த்திக்கிறணும்னு நினைக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அன்னை ஆயிஷாட்ட விளையாடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொன்னாங்க, ஆ இருக்கிறாரே, அப்படி ஒரு மனிதர் இருக்கிறார். யார் யார சொல்லலா? ஆயிஷாவுடைய மனசுல வந்து ஆன்சர் வந்துருச்சு. என்ன ஆன்சரு? நம்ம வாப்பா தான் அப்படின்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டு கேட்குறாங்க ரசூல்லாட்ட, யார சொல்லலா, என்ன அதை அந்த மனிதர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நபி அவர்கள் சொன்னாங்க, உமர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ நன்மையை செஞ்சவர் யார் அப்படின்ன உடனே உமர் அப்படின்ற உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுக்கு சப்புன்னு போயிடுச்சு. ஆகா, நினைச்சது தப்பா போச்சே, நபி அவர்கள் இப்படி சொல்லுவாங்கன்னு நினைச்சோம், அவனா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய முகத்துல ஒரு வாட்டம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அப்படியே மோ சோகத்துல அடுத்து கேள்வி வருமா? கேள்வி வராது. நமக்கு சாதகமான ஒரு பதில் சொன்னாதான் அடுத்து ஒரு கேள்வி வரும், சிரிப்பு வரும், பேச்சு வரும். ஆனா நம்ம நினைச்சது நடக்கலைன்னு சொன்னா அதுக்கடுத்து ஒரு கேள்வி வருமா? கேள்வி வராது. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய முகத்துல வாட்டம், அப்படியே வாய் மூடி மௌனமாயிட்டாங்க. முகத்துல இருந்த அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படி படுத்து கிடந்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முகத்தை பார்த்துட்டு கேட்டாங்க, ஆயிஷா என்ன ரொம்ப கவலையா தெரியுது, என்ன விஷயம்? ஒண்ணுமில்லை அப்படின்னாங்க. ஒண்ணுமில்லை அப்படின்னாங்க. உன்னுடைய வாப்பா பேரை நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு தானே உனக்கு கவலை அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் நினைச்சது எங்க அத்தா பேரை தான் சொல்லுவீங்க அப்படின்னு நினைச்சேன், ஆனா நீங்க உமருடைய பேரை சொல்லிட்டீங்களே ஆயிஷா, அதுக்காக கவலைப்படுற? சிதறி கிடக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அளவுக்கு உமர் நன்மை செய்யக்கூடியவராக இருந்தால் அபூபக்கர் எப்படிப்பட்ட நன்மை உள்ளவர் தெரியுமா? அவருடைய நன்மையை ஒரு தராசிலையும் என்னுடைய உம்மத்தார் அனைவருடைய நன்மைகளை ஒரு தராசுல வச்சா அபூபக்கருடைய நன்மையின் தராசு தான் ரொம்ப கூடி போய் அப்படி கணத்தால் தாழ்ந்து விடும் சொன்னாங்க. ஆயிஷாவுடைய முகத்துல பார்க்கணுமே சந்தோஷத்தை, எவ்வளவு அற்புதமான சந்தோஷம் இருந்திருக்கும். அப்போ கேள்வி கேட்கறதுலையும் ஒரு சுயநலம் இருக்கும். அந்த வகையில இதுல வந்து அன்னை ஆயிஷாவுக்கு தன்னுடைய தந்தை என்ற அடிப்படையில் ஒரு சுயநலம். ஆனா இந்த சமுதாயத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மெசேஜ் என்ன? அபூபக்கருடைய சிறப்பு.
சரி, அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட. அண்ணா அலியன் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால யா ரசூலல்லாஹ் ஐயு அஹ்லிக அஹப்பு இலைக்க, உங்க குடும்பத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க யாரு? அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய உள்ளத்துல என்ன ஆசை? அடுத்தது கேட்குறாங்க, ஐயோ அஹ்லிக்க அஹப்பு இலைக்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. உங்க குடும்பத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் யார் யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபாத்திமா அப்படின்னு சொன்னாங்க. ஃபாத்திமான்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, இன்னமா அஸ்அலுக மினர் ரிஜாலி யா ரசூலல்லாஹ், நான் கேட்டது பெண்களை பற்றி கேட்கல, ஆம்பளைங்களை பற்றி கேட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைய பற்றி தான் சொல்லுவாங்க. உண்மைதான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்க குடும்பத்திலே ரொம்ப பிரியமானவங்க யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு தான். அதுல சந்தேகமே கிடையாது. அது அவங்களுடைய சிறப்பை பற்றி நம்ம சொல்லும்போது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது ஃபாத்திமான்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இன்னமா அஸ்அலுக மினர் ரிஜாலி யா ரசூலல்லாஹ், நான் பெண்களை பற்றி கேட்கல, பெண்களில் ஃபாத்திமா நாயகி தான் உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்கன்னு எனக்கு தெரியும். காரணம் என்ன? கித்தாத்து மின் கபிதி, என்னுடைய ஈர கொலையின் ஒரு துண்டுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க ஏற்கனவே, அதுக்கு ஈடாக வேற யாரையாவது சொல்லவா போறீங்க? வராது, பதில் வராதுன்னு நான் எனக்கு தெரியும். ஆனால் ஆண்களை பற்றி சொல்லுங்க, ஆண்களில் உங்கள் குடும்பத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அம் அன்அமல்லாஹு அலைஹி வ அன்அம்து அலைஹி, யாரின் மீது அல்லாஹ் நியாமத் செய்திருக்கிறானோ, யாரின் மீது நான் நியாமத் செய்திருக்கிறேனோ. அப்போ நபி அவர்களுடைய நியாமத்து ஒரு நியாமத்து இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்அமல்லாஹு அலைஹி வ அன்அம்து அலைஹி, நான் யா யா- அதாவது அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்திருக்கிறானோ, நான் யாருக்கு அருள் புரிந்திருக்கிறேனோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யார்? உசாமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அன்அமல் மன் அன்அமல்லாஹு அலைஹி வ அன்அம்து அலைஹி உசாமா, அல்லாஹும் நானும் யாரு மீது யார் மீது அருள் புரிந்திருக்கிறோமோ அப்படிப்பட்ட உசாமா தான் என் குடும்பத்திலே எனக்கு ரொம்ப பிரியமானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நபிக்கு ரொம்ப பிரியமானவர்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, உசாமா என் குடும்பத்தை சார்ந்தவர்ங்கிற அங்கீகாரத்தை நபி அவர்கள் கொடுக்குறாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் இது ரெண்டாம் தரம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உசாமாவுடைய சிறப்பை பத்தி சொல்றதுக்காக வேண்டி சொல்லிட்டாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் அலிக்கு இருக்கக்கூடிய தகுதி இதுக்கு இருக்குமா? நிச்சயமா இருக்காது. காரணம், இரத்தத்தால் அலி அவர்கள் நபிக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள்.
அவர்களுடைய இரத்தத்தில் இணைந்ததால் நபி அவர்களுக்கு அலி அவர்கள் ரொம்ப நெருக்கமானவர்கள். இதுக்கு ஈடா யாராக ஆக முடியுமா? நிச்சயமா ஆக முடியாது. ஆனாலும் இங்கே நபியினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா உசாமாவுடைய சிறப்பை உயர்த்தி காட்டுறது தான். என்னையே தான் ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னாங்க, அதனால உசாமாவுக்கு அந்த சிறப்பு கிடையாது அப்படிங்கிற சின்ன எண்ணம் கூட அலி அவர்களுக்கோ மற்றவர்களுடைய உள்ளத்திலேயோ உசாமா பற்றிய வேற்றுமை எண்ணம் வரக்கூடாதுங்கிறது தான் நபி அவர்களுடைய நோக்கம். அப்போ அடுத்தது அலி அல்லாஹ் தஆலா விடலை. கால் அலி அல்லாஹ் தஆலா கேட்டாங்க, சும்ம மன் அப்படின்னா அதுக்கப்புறம் யார், அதற்கு பிறகு யார்? உங்க குடும்பத்துல உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க உசாமான்னு சொல்லிட்டீங்க, ஆனா அது எனக்கு விளங்குது, உசாமா உங்க குடும்பத்துல உள்ளவங்க இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஆனா நீங்க பெருந்தன்மையோட ஏற்றிருக்கிறீங்க, அவங்க மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறீங்க, இது அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய நியாமத். காரணம், நபி அவர்கள் மனசு வைக்க போய் தான் என் குடும்பம்னு அவர்களை அங்கீகரிக்கிறாங்க. இது நபி அவர்களுக்கு செய்த என்ன செய்த என்ன அர்த்தம்? அவர்களுக்கு செய்த நியாமத், நபியாக பார்த்து உசாமாவுக்கு செய்திருக்கக்கூடிய நியாமத். அதனாலதான் சொன்னாங்க மன் அன்அமல்லாஹு அலைஹி வ அன்அம்து அலைஹி அப்படின்னு சொன்னாங்க. சரி, உசாமா சும்மா மன், பிறகு யார் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அடுத்து நீங்க தான் அப்படின்னாங்க. ஆனாலும் சும்மா மண்ணுங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை, முதல்லயே அலி தான், அதுக்கு பின்னாலதான் உசாமா. ஆனாலும் சமூக பார்வையில அலி அவர்களுக்கு சிறந்த இடம் இருக்குங்கிறது நபிக்கு தெரியும். தெரிஞ்சாலும் தெரியாட்டியாலும் அதான் இயல்பு, அதான் உண்மை. ஆனா இந்த இதை இந்த விஷயம் சொன்னாலும் சொல்லாட்டியாலும் இது உண்மை தெரியும். ஆனா ஒரு சொல்லாத ஒரு விஷயத்தை மனிதர்களுடைய பார்வையில நபிக்கு ரொம்ப நெருக்கமானவருங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக நபி என்ன செஞ்சாங்க, உசாமாவை சொல்லி காட்டினாங்க. சரி, அடுத்தது அப்போ உசாமா ரலியல்லாஹு அவர்களுக்கு நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவ்வளோ பெரிய அன்பை வெளிப்படுத்தினார்கள். சரி, அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால வஃபாத்துக்கு பின்னால உசாமா ரலியல்லாஹு அவர்களை தலைமையாய் ஆக்குனதை என்ன செஞ்சிடணும், நம்ம வந்து நீக்கிடணும் அப்படின்னு சில பேர் திட்டம் போடுறாங்க. நபி அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க, இனிமே இந்த படை போறத்தை நிறுத்திட்டு வேற யாரையாவது தளபதியாக்கி என்ன செய்யலாம், அந்த படையை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, சொன்னாங்க, இல்ல அன்ஃபிது பாத உசாமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தினுடைய சமயத்துல சக்ராத்தினுடைய நிலையில சொல்றாங்க, யாரும் உசாமாவுடைய படையை நிறுத்திடாதீங்க. அன்ஃபிது பாச உசாமா, உசாமுடைய படையை நீங்க அனுப்புங்க, என்னுடைய வஃபாத்தின் காரணத்தினால் அதை நிறுத்தி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போறாங்க.
சொல்லிட்டு இந்த உலகத்தை விட்டு வஃபாத் ஆகுறாங்க. அப்படின்னா உசாமா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். வரலாறுல சொல்லப்படுது, ரோமினுடைய மன்னன் ஹிர்கல் இதை கேள்விப்பட்ட போது ரெண்டு வகையான அற்புதத்தை அவன் விளங்கிக்கிட்டான் இந்த படையின் மூலமாக. ஒன்று என்னன்னு சொன்னா, அவருடைய மிகப்பெரிய தலைவர் முஹம்மதினுடைய இறப்பும் கூட அவர்களுடைய படை நடத்தலிலே எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்பது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னவென்றால், சாதாரண ஒரு சிறு வயதுடைய உசாமா படைக்கு தளபதியாக வந்திருக்கிறார். ஆனால் அவருடைய நபியினுடைய அரசவையிலே மிகப்பெரிய மந்திரியாக இருக்கக்கூடிய நெருக்கமான அபூபக்கர் உமர் அவர்களெல்லாம் பின்னால் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி ஹிர்கலுக்கு கேள்விப்பட்ட போது அவர் இந்த விஷயத்தை பெரிய அற்புதமாக நினைத்தார். அதனால் ரோம் நாட்டு அந்த ரோமனுடைய அந்த படையை நடத்துறதுக்கே என்ன செஞ்சுறாங்க, தயங்குறாங்க. ஆஹா, இவ்வளோ அற்புதமான ஒரு படை நிச்சயமா வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற உணர்வு ஹிர்கலுக்கு உண்டானது என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க உசாமாவை பற்றிய சிறப்பை. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு முறை நபி அவர்கள் உசாமாவை பற்றி சொன்னாங்க. அதை சொன்னதுக்கு பின்னால நான் என்ன செய்யறதில்லை, உசாமாவை நான் விரும்பாமல் இருப்பதில்லை, உசாமாவை தவிர உசாமாவை அவ்வளவு விரும்பக்கூடியவராக மாறிவிட்டேன். என்னன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா யம்பகி லி அஹதின் ஐ யப்கல உசாமா பஅத சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், உங்களில் யாருக்கும் உசாமாவை கோபப்படுத்தக்கூடிய நிலை உண்டாகிவிட வேண்டாம். காரணம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்விப்பட்டிருக்கிறேன், மன் கான யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, ஃபல் யுஹிப்ப உசாமா, அவர் உசாமாவை விரும்பட்டும், விசா உசாமாவை நேசிக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இது சாதாரண விஷயமா? அல்லாஹ் ரசூலை விரும்பக்கூடியவங்க மூமினா தான் இருப்பாங்க கட்டாயம். அல்லாஹ் ரசூலை விரும்பலைன்னு சொன்னா மூமின் இல்லை. அப்படின்னா நபி அவர்களுடைய வார்த்தையினுடைய நுணுக்கம் என்ன தெரியுமா? நீ மூமினா இருக்க ஆசைப்பட்டா உசாமாவை விரும்பு, நீ உசாமாவை விரும்பலண்டா நீ மூமின் இல்லை. இதான் அர்த்தம். சுத்தி வளைச்சு பார்த்தா அதை கருத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னா என்ன அர்த்தம் சொன்னா, நீ மூமினா இருக்க ஆசைப்பட்டா நீ உசாமாவை விரும்பு, நீ மூமினா இருக்கல இருக்கக்கூடிய ஒரு நிலைமை உனக்கு ஆசை இல்லைன்னு சொன்னா உசாமா விரும்ப வேணாம். அப்ப நீ உசாமா விரும்பலைன்னு சொன்னா நீ மூமின் இல்லை. இதுதான் என்னுடைய அர்த்தம். அந்த அளவுக்கு நபி அவர்கள் உசாமாவின் மீது அன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹுதுனி, ஒரு கையில என்னைய பிடிச்சுக்கிடுவாங்க, வல் ஹசன், இன்னொரு கையில ஹசன் ரலியல்லாஹு தஆலாவை பிடிச்சுக்கிடுவாங்க. ஹசனை ஒரு கையிலையும் என்னைய ஒரு கையிலையும் பிடிச்சுக்கிடுவாங்க. பிடிச்சிக்கிட்டு சொல்லுவாங்க, அல்லாஹும்ம இன்னி உஹிப்பஹுமா, யா அல்லாஹ், இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நான் ரொம்ப விரும்புகிறேன், ஃபஹிப்பஹுமா, நீயும் அவர்களை விரும்புவாயா. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நான் விரும்புகிறேன், நீயும் அவ்விருவரையும் விரும்புவாயாக அப்படின்னு அல்லாட்ட துவா கேட்டிருக்கிறாங்க. பல ஹதீஸ்ல அலி அல்லா தலா பற்றியும் இதே மாதிரி ஹதீஸ் வந்திருக்கு, ஹசன் ஹுசைனை பற்றியும் இதே மாதிரியான ஹதீஸ் வந்திருக்கு. அப்படிங்கிறதெல்லாம் ஹதீஸ்ல நம்ம ப கடந்த வரலாறுகளில் கேள்விப்பட்டிருக்கிறோம். உசாமா அல்லா தலாவுடைய விஷயத்திலையும் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹும்ம இன்னி உஹிப்பஹுமா ஃபஹிப்பஹுமா, நான் இவ்விருவரையும் நான் நேசிக்கிறேன், யா அல்லாஹ் நீயும் இவ்விருவரையும் நேசிப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சிருக்கிறாங்க. இந்த துவாவினுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் உசாமாவை விரும்புகிறான். நபி அவர்கள் துவா கேட்டு ஏதாவது கிடைக்காம இருக்கா? அப்போ அல்லாட்ட துவா கேட்டிருக்கிறாங்க நபி அவர்கள். நிச்சயமா அல்லாஹ் என்ன செய்யறான்? உசாமா ரலியல்லாஹு விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாமும் உசாமாவை விரும்ப வேண்டும் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படிப்பட்ட பல சிறப்புகளுக்கு உரியவர்கள் தான் உசாமா ரலியல்லாஹு. அவர்களுடைய வரலாற்றினுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வரலாற்றின் மூலமாக சிறந்த படிப்பினைகளை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.